ஜூலை 18ஆம் தேதி நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதருக்கும் நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கும் தாத்தா MC ராஜா அவர்களுக்கும் பொன்னேரியிலே முப்பெரும் விழா, பெரும்புகழ் போற்றும் பெருவிழா நடக்க இருக்கிறது. வருகிற 8ஆம் தேதி தம்பி அஜித் குமார் படுகொலையை கண்டித்து திருப்புவனத்திலே ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. நாளை தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் நினைவு கூட்டத்திலே சென்று பேச இருக்கிறேன். பிறகு 10ஆம் தேதி ஆடு மாடுகளின் மாநாடு நடக்க இருக்கிறது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி பட்டியல் சமூகத்திலிருந்து தேவேந்திரர் குல வேளாளர்களை வெளியேற்று என்று மாபெரும் கூட்டம் நடக்க இருக்கிறது. அடுத்த நாள் 3ஆம் தேதி ஆடு மாடுகளை நானே ஓட்டிக்கொண்டு மலை ஏறி மாடு மேய்க்கிற பனை ஏறி கல் இறக்கியது போல இருக்கிறது.